சேவையாளர்களே மற்றும் மலேசிய பினாங்கு மாநில கல்வி முன்னேற்ற கழக சமூக நல இயக்கத்தின் தலைவர் ஐயா கலைச்சுடர் காசி தியாகராஜன் அவருடைய தலைமையில் இன்றைய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவரோடு துணை நிற்கின்ற விழா குழுவினருக்கும் மீண்டும் ஒரு சிறப்பான கைத்தட்டல் வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து வரவேற்புரை வழங்கி சிறப்பு செய்ய இவ்விழாக்குழு தலைவரும் பினாங்கு மாநில கல்வி முன்னேற்ற சமூக நல இயக்க தலைவருமாகிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கலைச்சுடர் ஐயா காசி தியாகராஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மாண்புமிகு மதிப்புமிகு டத்தோ தேவேந்திரன் அவர்கள், நவா சர்வீஸ் சென்டர் நிறுவனத்தின் தொழிலதிபரும் உரிமையாளருமான திரு திருமதி சரளாதேவி அரவிந்த் அவர்கள், சிங்கப்பூரிலிருந்து இந்த நிகழ்வுக்காகவே நேற்றைய பொழுது வருகை தந்திருக்கின்ற எங்கள் நமது இயக்கத்தின் காப்பாளரும் ஆலோசகருமான மாண்புக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் சிங்கப்பூர் சின்னையா தம்பதிகள், அதே வேளையில் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதியாக வருகை தந்திருக்கின்ற பிகேஆர் கட்சியின் மகளிர் குழு தலைவி மரியாதைக்குரிய உணவு உபசரிப்பு, இந்த நிகழ்வின் அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்ட எங்கள் மரியாதைக்கு மாண்புக்குரிய டத்தோ தேவேந்திரன் அவர்கள், கைத்தறி கொடுங்க. எங்கள் மாண்புக்கு மரியாதைக்குரிய நவா சர்வீஸ் சென்டர் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் சிங்கப்பூர் ஐயா திரு மரியாதைக்குரிய டாக்டர் சிங்கப்பூர் சின்னையா தம்பதிகள்.
இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்கும் மதிப்புக்குரிய தத்துவ தேவேந்திரன் அவருக்கு விழாக்குழு தலைவர் அவர்கள் சால்வை போர்த்தி மலர் மாலை அணிவித்து சிறப்பிக்கின்றார். ஒரு சிறப்பான கைத்தட்டல். உண்மையிலே டத்தோ வந்து காலையிலே ஒரு முக்கியமான டாக்டர் சென்னை அவர்களுக்கு கலைச்சுடர் அவர்கள், தொடர்ந்து அவருடைய அன்பு துணைவியார் ஜொபினா நாயுடு அவர்கள் மாநில ஆளுநரிடமிருந்து பிஜே விருது பெற்றார். அவருக்கு சிறப்பு செய்ய திருமதி தனலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் சிங்கப்பூர் சின்னையா அவர்கள். அவருக்கு ஒரு செல்லமான பேருங்க. இவர் தாங்க சிங்கப்பூர் சின்னையா. அடிக்கடி நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், கேட்டுக்கிட்டு இருப்போம். யார் இந்த சிங்கப்பூர் சின்னையா? இவர் தான். அவருக்கு எப்பொழுதுமே துணையாக இருக்கின்ற அவருடைய அன்பு துணைவியார் திருமதி ஜொபினா சின்னையா நாயுடு அவர்கள் அண்மையில் பினாங்கு மாநில கவர்னரிடமிருந்து பிஜேஎம் விருது பெற்றார். ஏற்கனவே கிடா மாநில அரசாங்கத்திடமிருந்து இவருக்கு பிஜேகே விருது அமைந்திருக்கின்றது. பிரபலமான நிறுவனம் நவா சர்வீஸ் சென்டர் பஹாத். அந்த நிறுவனத்தினுடைய தோற்றுநர் நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர் அமரர் டத்து நவா அவர்கள். ஆக அவருடைய அன்பு புதல்வி அந்த நிறுவனத்தை சிறப்பாக வழிநடத்தி வந்தாலும் அங்கு சமுதாயத்துக்கு அவ்வப்போது பல வகைகளில் உதவி புரிந்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திருமதி டாக்டர் சரளா தேவி டத்து நவா அவருடைய அன்பு கணவர் மதிப்புமிகு அரவிந்த் இருவரையும் அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து ஐயா அரவிந்த் அவர்களுக்கு சிறப்பு செய்ய அண்ணன் காந்த் மணிவண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நவா சர்வீஸ் இந்தியா நிறுவனத்தின் மற்றும் ஒரு இயக்குனர். தொடர்ந்து திருமதி கா காந்திமதி மணிவண்ணன் அவர்களை அழைக்கின்றோம். அக்கா வாங்க அக்கா. திரு திருமதி டாக்டர் சரளா தேவி டத்து நவா அவர்களுக்கு சிறப்பிக்கவிருக்கின்றார். மதிப்புமிகு டாக்டர் சரளா தேவி அவர்களுக்கு அண்மையில் பிஜேஎம் விருது கிடைத்தது. அவர்களுக்கு நம்முடைய பிஜேகே,
பிஜேகே.
நாங்கள் எப்பவுமே கீழே தான் போவோம், தொடக்கத்துல தான். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. ஒரு சிறந்த தொழில் நிபுணர், தன்னுடைய தந்தையார் விட்டு சென்ற தொழில்துறையும் சமூக சேவையும் இன்றையும் வழங்கி கொண்டிருக்கின்றார். அவருடைய அன்பு மகள் திருமதி டாக்டர் சரளா தேவி அரவிந்த் டத்து நவா அவர்கள். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க மூவருக்கும்.
அப்ப நம்மளும் வந்து என்ன பிரச்சனையை வந்து நம்ம ஒன்றும் நோக்கி கொண்டு போகலான்னு நமக்கு தெரியும். இப்ப எல்லா என்ஜிஓ வந்து பாருங்க, எல்லாம் இந்த அளவுல தான் இருக்கிறாங்க. எல்லா மக்களுக்கு எது என்ன செய்ய முடியும், இந்த மாதிரி பட்டா வாங்கிட்டு வந்தவங்களுக்கு எது செய்யறது, ஏதோ முடியாத குடும்பத்துக்கு உதவி செய்யறது, இந்த அளவுல தான் இப்ப வந்து போய்கிட்டு இருக்கு பாருங்க. இதை இன்னும் எப்படி நம்ம மே மே அளவுக்கு நம்ம போகணும், ஒரு ஒரு பெரிய அளவுக்கு போயிட்டு ஒரு அரசாங்கத்தை எப்படி போய் நம்ம போய் பார்க்கணும், அதெல்லாம் வந்து நிறைய முயற்சி பண்ணணும். அதெல்லாம் முயற்சி பண்ணாதான் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து பெரிய வெற்றியா வந்து நம்ம வரலாம்னு நான் என்னோட கருத்தை நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி வேற ஒன்றும் சொல்ல நான் விரும்பலை. நன்றி, வணக்கம். வந்திருக்க அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த மாதிரி நன்றி.
அம்மா நீங்கள் நில்லுமா கூட, அவங்க கூட வாங்க வாங்க வாங்க. அந்த அந்த பக்கம் ஒரு ஆள் நில்லுங்க. சென்டருக்கு வந்துருமா. அங்கே பாருங்கம்மா,
டாக்டருக்கு லாயர் நல்ல பொருத்தம். ஒரு நல்ல கைத்தட்டல கொடுங்க. ஆக பெண்களாக இருந்து சமுதாய சேவையிலும் தொழிலிலும் சிறந்து விளங்க நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மதிப்புமிகு
அப்படியே நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா.
திருமதி மங்களேஸ்வரி டாக்டர் ராம் அவர்களுக்கு பி கே ஜே எனும் விருது கிடைத்து கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது. பெற்ற ஒரு சிறந்த கல்விமான், ஒரு நல்ல மனம் கொண்டவர், ஒரு இளைஞராக கலைஞராக இருக்கின்றார். சகோதரர் இறுதிராஜ் ஐயா இறுதியாக கூப்பிட்டோம்னா எல்லாருடைய இதயத்தில் இருக்கக்கூடியவர். இந்திய சங்கத்துக்கு நிறைய பாடுபட்டிருக்காரு. அதே போன்றுதான் அவரோட தந்தையார் அங்கே. ஏன்னா நம்ம ஐயா சிங்கப்பூர் சின்னையா வந்து எப்பவுமே மலேசியால இருக்கிறது இல்லை. சமுதாய நிகழ்ச்சினா உடனே எத்தனை மணியா இருந்தாலும் உடனே வந்துருவாரு. அதனால தம்பியை பாராட்ட வாழ்த்த சிங்கப்பூர்லேருந்து வருகை தந்திருக்கின்றார் சிங்கப்பூர் சின்னையா அவர்கள். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. இயக்கத்தினுடைய தலைவியும் கூட.
மக்களுக்காக நிறைய செய்து போட்டிருக்காரு.
ஆக அண்ணனுக்கு வந்து ஜெகதீசன் அண்ணன் மூவா கலைமணி அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு பி ஜே எம் எனும் விருது கிடைத்திருக்கின்றது.
இந்த விளம்பரங்களை கொண்டு வரும் நிறுவனம் Nava service centre, peace garden security services, Thangam jewellers, Sungai Petani, Kulim, Bukit Mertajam ஆகிய இடங்களில் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். REPORTER'S TV வழங்கும் இந்த செய்திகள்.